வந்தே மாதரம். இது 2021 சட்டசபை தேர்தலில் என்னுடைய சில சாதனைகளை வாட்ஸ்அப்பில் பயங்கரமாக பரவிச்சு. அது என்னென்னா, கபாலின் சொத்து கபாலிக்கு. மயிலை லட்ச ரோட்டில் உள்ள சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா மயிலை கபாலீஸ்வரருக்கு சொந்தமான நிலத்தில் இயங்கி வருவதாக கேள்விப்பட்ட ஜெபமணி மோகன்ராஜ் வங்கியிடம் வாடகை யாருக்கு செலுத்துகிறீர்கள் என்று கேட்க வங்கி ஒரு தனியார் பெயரை குறிப்பிட்டது. திரு மோகன்ராஜ் அறநிலையத்துறை ஆணையரிடம் முறையிட விஷயம் ஆணையர், விஷயம் ஆணையர், துணை ஆணையர், செயல் அலுவலர் என்று முடிவில்லாமல் சுற்றி கொண்டிருந்தது. எனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் WP number 8185 of 2000 என்ற பொதுநல வழக்கை தொடுத்தார். நீதிமன்றத்தில் அறநிலையத்துறை வேறு வழியின்றி அந்த சொத்தை பற்றிய உண்மைகளை கக்கியது. 1891ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு சவுந்தரராஜ ஐயங்கார் என்பவர் 33 லட்சம் ரோட், தப்பாக போட்டிருக்காங்க, 33 லட்சம் ரோட்டில் உள்ள 24 கிரவுண்ட் கபாலீஸ்வரர் சொத்தை 100 ரூபாய்க்கு 99 வருட குத்தகை எடுத்தார். அந்த நிலத்தில் 4321 சதுரடி நிலத்தை தனியாருக்கு உள்குத்தகை விட்டார். உள்குத்தகைக்காரர் அங்கு கட்டிடம் கட்டி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் ரெக்ஸ் ஃபேஷன் வாடகை விட்டு சுகமாக வாழ்ந்து வந்தார். 2012ஆம் ஆண்டு அறநிலையத்துறை ஒரு வழியாக விழித்துக் கொண்டு நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. ஆக்கிரமிப்பாளர்கள் கோர்ட்டு கேஸ் என்று இழுக்க 2017ஆம் ஆண்டு அறநிலையத்துறை ஆணையர் வாடகைக்காரர்களிடம் நேரடியாக நியாய வாடகை வசூலிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். ஆனால் கோயில் நிர்வாகம் மறுபடியும் தூங்கத் தொடங்கியது. வாடகையின் ஒரு பகுதி அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு லஞ்சமாக சென்றது என்று கொள்க. திரு மோகன்ராஜ் தொடுத்த வழக்கில் 2 மாதங்களுக்குள் அறநிலையத்துறை நியாய வாடகை சம்பந்தமாக இறுதி முடிவெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஒரு வழியாக இப்போது அறநிலையத்துறை மாதம் 2.5 லட்சம் வாடகைதாரர்களிடம் வசூலிக்க ஒப்பந்தம் செய்தது. இதில் ஒரு நடுவில் ஒரு இறைவன் செயலை பார்க்கணும். நீங்கள் ஒரு லேடி இருந்தாங்க, ஜாயின்ட் ஜேடியாக இருந்தாங்க அங்கே அறநிலை கபாலி கோயிலில். ரொம்ப ரொம்ப கவலை, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அந்த அம்மா. நான் ஆர்டர் வாங்கிட்டேன், ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டேன். ஆர்டர் வாங்கிட்டோம் போட்ட உடனே அந்த அறநிலையத்துறை ஆணை வக்கீல் வந்து சொன்னார், சார் இதான் சார் சூப்பரான கேஸ் போடுங்க நீங்கள் போ அப்படின்ட்டு. அப்புறம் இந்த அம்மா வந்து, அவர் ஆர்டர் வாங்கிட்டா நாங்கள் ஒன்றா பயந்துருவோமா அப்படின்ட்டாங்க. அப்போது ஒரு ஐயங்கார் ஒருத்தர் திருவள்ளூர் பெருமாள் கோயிலில் மரப்படியில் வேலை செய்கிறவர், பயங்கரமான காமராஜ் பக்தர். அவர் வந்து, ஐயா எனக்கு ஒரு 2000 ரூபா கடன் வேணுயா, செல்ஃபோன்லாம் தொலைச்சிட்டேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவர் அக்கௌண்ட்டில் 2000 ரூபா போட்டு எடுத்துக்கங்க சாமி அப்படின்னு சொன்னேன். அவர் என்னன்னா மறுநாள் நேரம் இங்கேயே வந்துட்டார், மயிலாப்பூருக்கே வந்துட்டார். வந்து நீங்களே வந்து பேங்க்கில் எடுத்து கொடுத்துருங்கன்னா சரி நான் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அந்த 2000 ரூபா எடுத்து கொடுத்தேன். எடுத்து கொடுத்த அப்புறமா ஒரு அம்மா வந்தாங்க. அந்த ஆள் டக்குன்னு அந்த அம்மா அந்த ஆள் காலில் விழுந்தாங்க. ஒரு 500 ரூபா கொடுத்தாங்க அவர்கிட்ட. எங்கிட்ட மெதுவாக, சார் நீங்கள் தான் மோகன்ராஜா சார்? நாங்கள் ஆமாம் அப்படின்னேன். நீங்கள் கேஸில் ஆர்டர் வாங்கியிருக்கீங்க சார், ஆனால் இந்த இடத்த இந்த மெட்ரோ ட்ரெயினுக்காக எடுக்க போகிறாங்க சார், ஏதாவது பண்ணுங்கள் சார் அப்படின்னாங்க. ஏன்னா மெட்ரோ ட்ரெயினுக்கு எடுத்தாச்சுன்னா அந்த இழப்பீடு அந்த யாரும் போலியாக வாடகை வாங்கிட்டு இருக்காரோ அவருக்கு போயிடும் அப்படின்ன உடனே நான் உடனே வண்டி பிடிச்சி நேராக இதுக்கு போனேன், அறநிலையத்துறைக்கு போய் அங்கே ஒரு கமிஷனரை பார்த்து, என்னங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உடனடியாக வாடகை வாங்குறதுக்கு வெளியே பார்க்க சொல்லுங்கன்னொடனே அவர் ஃபோனில் கூப்பிட்டு கண்ணாபின்னா திட்டி உடனே ஆர்டர் போட்டாங்க. இது கபாலி கோயில் சமாச்சாரம். தகவல் உரிமை அறியும் சட்டம் மற்றும் நீதிமன்றம் துணை கொண்டு அறநிலையத்துறை எப்படி தன் வேலையை செய்ய வைக்க முடியும் என்பது திரு மோகன்ராஜ் அணுகுமுறை ஒரு சிறந்த உதாரணம். தியாகி நெல்லை ஜெபனின் மகனான திரு மோகன்ராஜ் கோவில் சொத்து மீட்பு சம்பந்தமாக மேலும் பல நல்ல வெற்றிகளை கண்டுள்ளார். மயிலாப்பூர் கிளப் கபாலீஸ்வரர் சொத்தை வைத்துக் கொண்டு வாடகை தராமல் தபாய்த்துக் கொண்டிருந்தது. திரு மோகன்ராஜ் எடுத்த முயற்சியால் 15 கிரவுண்ட் நிலத்தை கோவிலுக்கு திருப்பி கொடுத்து விட்டது. அந்த நிலத்தில் கார் பார்க்கிங் மூலம் கோவிலுக்கு வருமானம் வருகிறது. சுமார் 2000 ரூபாய் 2000 கோடிக்கு மேற்பட்ட நுங்கம்பாக்கம் மகேஸ்வரர் கோயில் சொத்துக்கள் சட்டப்பூர்வமாக விற்கப்பட்டது. திரு மோகன்ராஜ் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் இந்த சொத்துக்களை மீட்க அறநிலையத்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டது. இப்போது இது சம்பந்தமாக நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு நடத்தி வருகிறது. பல வருடங்களாக ஆக்கிரமிப்பில் சிக்கி தவிக்கும் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை மீட்க திரு மோகன்ராஜ் தொடுத்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற முதல் அமர்வு ஆக்கிரமிப்புகள் அகற்ற நீக்க உத்தரவிட்டது. ஆக்கிரமிப்பாளர் உச்சநீதிமன்ற தடை உத்தரவு வாங்க திரு மோகன்ராஜ் உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். விருகம்பாக்கம் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் குளத்தை தூர்த்து பட்டா போட்டு மசூதி கட்ட ஒரு முஸ்லீம் கும்பல் முயல நீதிமன்ற உத்தரவின் பேரில் கலெக்டர் விசாரணைக்கு உத்தரவிட்டது. கலெக்டர் 2 வருடங்களாக தூங்க திரு மோகன்ராஜ் குளத்தை காணவில்லை என்று வழக்கு தொடுத்து கலெக்டரை விசாரணையில் இணைத்துக் கொண்டார். பிறகு விசாரணையை முடிக்காத கலெக்டர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை அவர் தொடுத்து அந்த கலெக்டர் அந்த சொத்து முஸ்லீம் பார்ட்டிக்கு சொந்தமில்லை என்று தீர்ப்பு வழங்கினார். இப்போது கோயில் குளத்தை மீட்க நடவடிக்கை எடுத்து வருகிறார். இன்று இந்து கோயில் சொத்துக்களை மீட்க இந்துக்களிடையே ஆர்வம் பெருகி வருகிறது. ஆனால் மக்களுக்கு அதை எப்படி செய்வது என்று தெரியவில்லை. திரு மோகன்ராஜ் போன்றவர்களை முன்னுதாரணமாக கொண்டு கோயில் சொத்துக்களை மீட்க மேலும் பல இந்துக்கள் முன்வர வேண்டும். நண்பரின் பதிவு. 2021 தேர்தலில் இந்த செய்தி வேகமாக பரவியது. மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் ஜெபமணி ஜனதா கட்சி போட்டியிட எனக்கு தேர்தல் ஆணையம் போட்ட பிச்சை 113. எதுக்கு இந்த வீடியோனா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ண முடியும், கண்டிப்பாக ஃப்ராடு பண்ண முடியுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி 2016இல் 77 ஓட்டு. நான் மயிலாப்பூரில் பிறந்து மயிலாப்பூரில் பிஎஸ் ஸ்கூலில் படித்து மயிலாப்பூரில் கிரைம் இன்ஸ்பெக்டராக இருந்து வீடு மயிலாப்பூரில் தான். 1959 வீடு மயிலாப்பூரில் தான். எங்கள் காலனியில் ஓட்டு போட்டாலே எனக்கு 150 ஓட்டு வந்திருக்கும். ஆனால் 77 ஓட்டு தான் இது 2016 தேர்தலில். அதனால் ஓட்டு போட்டியில் கண்டிப்பாக ஃப்ராடு பண்ண முடியும், பண்ண முடியும், பண்ண முடியும். ஜெய்ஹிந்த்.